இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Deepavali special ribbon pakoda. Ribbon பக்கோடான்னு சொல்லுவாங்க, ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க, வறுவல்னு சொல்லுவாங்க. அந்த இதைத்தான் நம்ம இன்னைக்கு அந்த வறுவலை தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த ரிப்பன் பக்கோடாவுக்கு வந்து வெறும் பச்சரிசி மாவு இருந்தாலே போதும். வீட்டில் வந்து சிறுபருப்பை வந்து நல்லா வறுத்துட்டு கழுவி குக்கரில் வேக வச்சு அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த மாவோடு மிக்ஸ் பண்ணி நம்ம ரிப்பன் பக்கோடா செய்யும்போது ரிப்பன் பக்கோடா ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த சிறுபருப்பு வாசனையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்ணெய் எதுவுமே போட தேவையில்லை. அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரிப்பன் பக்கோடா வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம். ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன். நான் எப்போதும் வீட்டில் வச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு இருந்தால் கூட நம்ம டக்குன்னு வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். அந்த இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு இந்த மாதிரி கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி மாவை கூட எடுத்துக்கலாம். இதை வந்து இது நான் 4 டம்ளர், இந்த டம்ளரால் 4 டம்ளர் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். இதுக்கு 1 டம்ளர் சிறுபருப்பு, 4க்கு 1 டம்ளர் பருப்பு நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு 4 விசில் வச்சு இறக்கி வச்சுருக்கேன். நல்லா ஆறிட்டு இந்த பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இதை வந்து நல்லா தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லை அப்படின்னா அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வலுவலுன்னு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இந்த 5 காஞ்ச மிளகாயை இப்படி ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிடுவோம். நான் காஞ்ச மிளகாய் வெறும் மிளகாத்தூள் இருந்தது அப்படின்னம்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட இந்த மாதிரி தூளை போட்டு கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் வந்து இல்லை, அதனால் இன்றைக்கி காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 பல்லு 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 6-7 பல்லு பூண்டு. இதை எடுத்துட்டு இதை நல்லா நைஸாக விதையே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதில் வந்து 1 ஸ்பூன் கிட்ட உப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட பெருங்காயம் தூளாக போட்டிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தது அப்படின்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகா பூண்டு ஜீரகம் அரைச்சி வச்சிருந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். இதை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுருவோம். மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் இருந்தது அப்படின்னம்னா இல்லை, பூண்டு ஜீரகம் அந்த மிளகாத்தூளையும் போட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைச்சி அப்படி கலந்துக்கலாம். அதுவும் நல்லா நைஸாக இருக்கும், சீக்கிரத்துலேயும் அரைப்பட்டுரும். நான் இன்றைக்கி தூள் இல்லாததுனால அப்படி போட்டிருந்தேன், அரைச்சேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா சூடு பண்ணி தான் உள்ளே சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை வந்து உள்ளே சேர்த்துறேன். நல்லா பருப்பு வந்து நல்லா இப்படி வெண்ணெய் மாதிரி அரைச்சிருக்கணும். அதையும் உள்ளே சேர்த்துறேன்.
இப்படி சேர்த்துட்டு இந்த மாவோட நல்லா இப்படி பிசைஞ்சு விடுவோம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம பிசைஞ்சு விடுவோம். இப்போ இது பத்தலை. இப்போ தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். இந்த மாதிரி மாவு வந்து இப்படி சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம வந்து முறுக்கு குழாயில் போட்டுக்கலாம். இந்த முறுக்கு குழாயில் ஃபில் பண்ணியாச்சு. நான் வந்து ரிப்பன் பக்கோடா ஆச்சு நீளமாக இருக்கும் இல்லையா, அது ரெண்டு ஆச்சு, ரெண்டு இருக்குது, ரெண்டு கோடு இருக்கிற மாதிரியும் இருக்கும், ஒரு கோடு இருக்கிற மாதிரியும் இருக்கும். எந்த அச்சுனாலும் எடுத்துக்கிட்டு நம்ம ரிப்பன் பக்கோடா செஞ்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டு இப்போ வந்து நான் இதுலேயே அப்படியே சட்டியிலேயே புளிஞ்சு விட்டுற வேண்டிதான். இப்போ இந்த லைட்டாக எண்ணெயோட நுரை வந்து அடங்கியிருக்கு. இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுருவோம். இது திருப்பியும் நல்லா நுரை சுத்தமாக அடங்கினதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே நான் வந்து ரிப்பன் பக்கோடாவை எடுத்தாச்சு. நல்லா எண்ணெயை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வடிய விட்டு எடுங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் தான் நீங்கள் போட்டிங்கன்னா தான் நல்ல இதுவாகும், இல்லைனாக்கி ரொம்ப ஹார்டாக வந்துடும். அதனால் பார்த்துக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரிப்பன் பக்கோடா ரெடி. இப்போ எல்லாத்தையுமே நான் பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓலை பக்கோடாவை வந்து நாங்கள் சுட்டு முடிச்சிட்டோம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு ஓலை பக்கோடா எங்கள் வீட்டில் ரெடி. இந்த ரிப்பன் பக்கோடாவை செஞ்சு பிடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.